நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும் திமுக வாஷ் அவுட் என்ற வார்த்தை. எதற்காக திமுக வாஷ் அவுட் என்ற வார்த்தையானது விஸ்வரூபம் எடுக்கணும்? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக படுதோல்வி அடைய போகுதா? அதுலயும் மீண்டும் விஸ்வரூபம் எடுக்குதுன்னா இதற்கு முன்பாக திமுக வாஷ் அவுட் என்ற வார்த்தையானது விஸ்வரூபம் எடுத்ததா? எல்லாவற்றையும் இந்த வீடியோல விரிவா பார்க்கலாங்க. இரண்டாவது இடம் யார்? போட்டி போட்டு சர்வே எடுத்த இரண்டு கட்சிகள். எந்த கட்சிகள்னு உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ முடியறதுக்குள்ளாக கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்லுங்க. நாம இந்த வீடியோவை விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் விஸ்வரூபம் எடுத்த திமுக வாஷ் அவுட் என்ற வார்த்தை. திமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் ஆளுங்கட்சியா இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சியாக கூட ஆக முடியாத நிலையில தோல்வி அடைகிறது. பிறகு மூன்று ஆண்டு காலம் அப்படியே ஓடுகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. என்னதான் பெரிய அதிருப்தி இருந்தா கூட திமுக மீது மூன்றாண்டு காலமானது ஒட்டுமொத்தமாக அது கரைந்து போய்விட்டு இருக்கலாம். மூன்றாண்டு காலம் ஆட்சியில் இருந்த அதிமுக மீது எதிர்ப்பலை இருக்கலாம். ஆனால் அப்படி இருந்தும் ரெண்டாயிரத்தி பதினாலுல நாடாளுமன்ற தேர்தலானது நடக்கிறது. அந்த தருணத்துல திமுக தன் கூட்டணியில பல பேரை சேர்த்துக்கிட்டு அந்த தேர்தலை சந்திக்கிறது. அப்படி சந்தித்தாலும் திமுக கூட்டணி ஒட்டுமொத்தமாக வாஷ் அவுட் ஆகிறது. அதிமுக தனித்து நின்று முப்பத்தி ஏழு இடங்களை பெறுகிறது. பாஜக கூட்டணிக்கு கட்டமைப்பு கிடையாது என்று சொன்னா கூட அதன் தலைமையில் இருக்கின்ற கூட்டணியானது இரண்டு இடங்கள்ல வெற்றி பெறுகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல வெற்றி பெறாத திமுக அவ்வளவுதான், இனிமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அந்த தருணத்துல அதிமுகவும் பாஜகவும் திமுகவை வாஷ் அவுட் பண்ணிருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக மீது இருந்த கோபமானது மக்களுக்கு இன்னும் அப்படியே தொடர்கிறது, இனி எழுந்து வராது, அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கின்ற பொழுது திமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்து வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் திமுக சந்தித்த எல்லா தேர்தலிலும் பெரிய தோல்வியை சந்தித்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெரிய வெற்றியை பெறுகிறது திமுக. இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்திருக்கிற இந்த தருணத்துல திமுக ஒரு பெரிய வெற்றியை மீண்டும் பெறும் என்று எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்லுது. நம்ம முதலமைச்சர் அவர்கள் எடுத்த சர்வேலும் வந்து திமுக இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய வெற்றியை தான் பெறும் என்றும் தகவல் கிடைச்சிருக்குது. இப்படி இருக்கின்ற தருணத்துல தமிழகத்துல நான்கு முனை போட்டி. இந்த நான்கு முனை போட்டியில மூன்று கட்சிகள் படுதோல்வி அடையும் என்றுதான் சொல்றாங்க. ஏன்னா நாற்பதையும் திமுக கைப்பற்றும் என்றால் மீதம் இருக்கின்ற மூன்று கட்சிகளும் ஒரு சீட்டு கூட வெற்றி பெறாது. இப்படி வெற்றி பெறாத போது அந்த தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் நம்ம கட்சி வெற்றி பெற்று விட வேண்டும் என்பதற்காக எவ்வளவு உழைச்சிருப்பாங்க. நிர்வாகிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கையில் இருக்கின்ற காசெல்லாம் எப்படி செலவு பண்ணியிருப்பாங்க, எத்தனை இடத்துல பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க, இரவு பகல் தூங்காம ஓடி இருப்பாங்க, ஓடியாந்து இருப்பாங்க. சோ இந்த வெற்றி பெறவில்லை என்றால் அவங்க தலைமை மீதும் சரி கட்சி மீதும் சரி ஒரு அவநம்பிக்கை ஏற்படுமா இல்லையா? அப்படி அந்த அவநம்பிக்கையானது ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காக தான் இந்த மூன்று கட்சிகளும் தலைமையானது எல்லா நிர்வாகியும் அழைச்சு, ஏம்பா இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம முக்கியமா கருதல, திமுக ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒட்டுமொத்த வாஷ் அவுட்டும் ஆச்சு, உங்க எல்லாருக்கும் தெரியும், தனித்து நின்ற நாம தான் வெற்றி பெற்றோம் அப்படின்னு அதிமுக வந்து அவங்க தொண்டர்களுக்கும் நிர்வாகிக்கும் ஆறுதல் சொல்லுது. அதே மாதிரி தான் பாஜக, அதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியும் திமுக வாஷ் அவுட் ஆன பிறகு எழுந்து வந்த மாதிரி நாமளும் எழுந்து வருவோம், அதனால எந்த விதத்திலும் சரி அவநம்பிக்கை கொள்ளாதீங்க அப்படின்னு வந்து இந்த மூன்று கட்சிகளும் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களாம். தேர்தல் முடிவு வந்தாதான் தெரியும் திமுக நாற்பதையும் வெற்றி பெற போதா, மீண்டும் வாஷ் அவுட் ஆக போதா அப்படின்னு. ஆனா இப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் யார் யார் ரெண்டாவது இடம்? ஏன்னா அதிமுகவா அல்லது பாஜகவா, இந்த ரெண்டு பேரும் தலைமையில தான் கூட்டணி இருக்குது. அதுவும் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி வேண்டாம் என்று தைரியமான முடிவெடுத்து தன் தலைமையில ஒரு கூட்டணியை போட்டிருக்காரு. அதுவும் இல்லாம பாஜகவுக்கு தமிழகம் முழுவதும் கட்டமைப்பு கிடையாது, பூத் ஏஜென்ட்டுகளே கிடையாது என்று சொல்லியிருக்கின்ற இந்த தருணத்துல அண்ணாமலை அன்னைக்கே சொல்லியிருந்தாரு, என்ன அது பிஜேபி கூட்டணிக்கு பூத் ஏஜென்ட் கிடையாதா? பாருங்க, பூத் ஏஜென்ட் என்பது தேவையே இல்லை. மக்களை பொறுத்த வரைக்கும் மாற்றம் வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள் என்றால் ஒரு புரட்சியே ஏற்பட்டு விடும். அந்த புரட்சிக்கு பூத் ஏஜென்ட்டும் தேவையில்ல, ஒரு கட்டமைப்பும் தேவையில்லை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கிறாங்க. திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாஜக வந்திருக்குது. ஊழல் இல்லாத ஆட்சி பத்தாண்டு காலம் நாங்க நிகழ்த்தி காட்டி இருக்கின்றோம், மக்களுக்கானவற்றை செய்திருக்கின்றோம், எல்லா பிரச்சனையும் தீர்த்திருக்கின்றோம். அதனால தமிழகத்துல ஒரு புரட்சியே நடக்க போகுது. அந்த புரட்சிக்கு கட்டமைப்பு எதற்காக, பூத் ஏஜென்ட் எதற்காக? ஆர் கே நகர்ல நம்ம தினகரன் அவர்கள் வெற்றி பெற்றாரு. அவர் எந்த தைரியத்தில் வெற்றி பெற்றாரு? அங்க என்ன அவருக்கு பூத் ஏஜென்ட் இருந்தாங்களா? அதனால மாற்ற வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவ்வளவுதான். இங்க திமுகவை அதிமுக பார்க்க மாட்டாங்க, பாஜகவை பார்த்து நறுக்கு நறுக்குன்னு குத்துவாங்க. பாஜக நாற்பது வெற்றி பெறும், குறைந்தது இருபத்தஞ்சு எம்பிக்கள் டெல்லிக்கு போவாங்க, அதுல அஞ்சு பேரு அமைச்சராவாங்க அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு. சரி, கட்டமைப்பு இல்லை என்றாலும் கூட அசத்தி இருக்கா இல்லையா, இதை பற்றி அண்ணாமலை அவர்கள் வந்து சர்வே எடுத்திருக்காரு. மத்திய உள்துறை அமைச்சகத்தின் மூலமாகவும் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து மாவட்ட செயலாளர் மூலமாக சர்வே எடுத்திருக்கிறாரு. அவருக்கு முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது உளவுத்துறையில் இருந்த அதிகாரிகள் இப்போ சர்வே எடுத்து கொடுத்திருக்காங்க. இப்படி ரெண்டு கட்சிகளும் ஒட்டுமொத்தமாக சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேவை பொறுத்த வரைக்கும் அதிமுக இரண்டாம் இடம் வரும் என்பதுதான் அந்த சர்வேனுடைய முடிவாக இருக்கிறது. ஆனா பாஜக கொடுத்திருக்கின்ற முடிவை பொறுத்த வரைக்கும் நாம தான் ரெண்டாவது இடம் வருவோம் அப்படின்ற முடிவு பாஜகவுக்கும் தந்திருக்காங்களாம். இந்த ரெண்டு பேர்ல யார் தான் இரண்டாம் இடம்? இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் என்னதான் வெற்றி பெறாது என்று சொன்னா கூட அதுக்கு கீழ்மட்டம் வரைக்கும் கட்டமைப்பு இருக்கிறது. ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் என்ன கட்டமைப்புடன் இருக்கிறது? ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சர்வே முடிவு என்ன வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகள் என்று சேர்த்தார் பார்த்தீங்களா, அந்த கூட்டணி கட்சியில ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்குது. அந்த ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு சமுதாய தலைவர் இருக்கிறார். அந்த சமுதாய தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் வந்து இந்த தொகுதியில போட்டியிட வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவங்க ஒவ்வொரு பகுதியிலும் தனக்கான கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா இப்ப பாஜகவுக்கு கை கொடுத்துருக்குது இந்த நாடாளுமன்ற தேர்தலில். ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? நம்ம பன்னீர்செல்வம் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவர் ராமநாதபுரத்தில் நிற்கிறார். அப்படி அவர் நிற்கும் போது அவர் என்னதான் அதிமுக இல்லை என்றாலும் கூட அவருக்கான ஆதரவு வட்டமானது அவருடைய சமூகத்தினரே வந்து வாக்கு சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஜான் பாண்டியன் அவருக்கான கட்டமைப்பை தென் மாவட்டம் முழுவதும் உருவாக்கி வச்சிருக்கார். ஏசி சண்முகம் வேலூர்ல நின்னார். அங்க அவர் வெற்றி பெற வேண்டும் என்று அந்த நாடாளுமன்ற தொகுதி முழுவதுமே அவர் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறார். பாமக உங்க எல்லாருக்கும் தெரியும், வட மாவட்டத்தில் இருபத்தி நான்கு மாவட்டத்தில் பாமக வெயிட்டா தான் இருக்குது. வெயிட்டா இருக்கோ இல்லையோ, ஆனா வெற்றியை தீர்மானிக்கின்ற இடத்துல பாமக இருக்குது. அப்படியே பாமக வெற்றியை தீர்மானிக்கின்ற இடத்துல இருக்குதுன்னா அதற்கான கட்டமைப்பு வலுவாகவே இருக்கும். ஏன்னா பாமக சார்ந்திருக்கின்ற சமூகமானது திக்னஸா இருக்கிறது அந்த இடத்துல. அவங்க கண்டிப்பாக அந்த கட்சிக்கு ஆதரவாக நிற்பாங்க. மொத்தத்தில் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கொங்கு மாவட்டத்தை சார்ந்தவர். கொங்கு மாவட்டம் என்பது எப்போதும் பாஜக அதிமுக கோட்டையாக தான் இருக்குது. அந்த இடத்துல ஏற்கனவே வந்து பூத் ஏஜென்ட்லாம் நல்லாவே போட்டிருக்காங்க. அதனால பாஜகவுக்கு எந்த கட்டமைப்பும் கிடையாது, பூத் ஏஜென்ட்டும் கிடையாது. அதனால அது இரண்டாம் இடம் வருவதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த தருணத்துல ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் மூன்று பாசிட்டிவான விஷயங்கள் அண்ணாமலைக்கு முடிவாக கிடைத்திருக்குதான். ஒன்று, கிட்டத்தட்ட எட்டு தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குதான். அதனையும் தாண்டி பாஜக கூட்டணி பதினாறு இடங்கள்ல இரண்டாம் இடம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா. இதெல்லாம் எதனால சாத்தியம் என்று பார்க்கின்ற போது பாஜக ஒரு ஸ்மார்ட்டான மூவை நகர்த்திருக்குது இந்த நாடாளுமன்ற தேர்தலில். மக்களிடையே யார் பிரபலமா இருக்கிறாங்களோ அவங்கள பார்த்து வேட்பாளராக வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் களம் இறக்கியிருக்கிறது. பாஜக ஆரம்ப காலகட்டத்திலே இருந்து தான் வெற்றி பெறும் என்ற நோக்குடன் களத்தில் இறங்கல. ஆனா தாம் இரண்டாம் இடம் பிடித்து விட வேண்டும். அதோட கடந்த காலத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்று நினைக்கிறேன், பாஜகவுடைய வாக்கு வங்கியை பொறுத்த வரைக்கும் மூணு புள்ளி ஆறு ஒன்பது தான் அதிமுக கூட்டணியிலேயே போட்டியிட்டாலும். ஏன்னா அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் முப்பது புள்ளி ஒன்னு ஏழு சதவீதம் தான் மொத்த கூட்டணியும் பெற்றது. இப்படி அந்த காலத்துல பாஜகவுக்கு மூன்று சதவீத வாக்குகள் தான் வந்திருக்கிறது. அந்த நிலை இப்போது தொடரக்கூடாது. வாக்கு சதவீதம் அதிகரித்தா போதும், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் பெரிய வெற்றியை பெற்று விடலாம் என்பதற்காக வாக்கு சதவீதம் உயர்த்துவதற்காகத்தான் நீங்க சென்னை எடுத்துக்கிட்டா கூட பாருங்க, எல்லோரும் அறிந்த வேட்பாளரை இறக்கியிருக்காங்க. அது வட மாவட்டங்களா இருக்கலாம், கொங்கு மாவட்டங்களா இருக்கலாம், அல்லது தெற்கா இருக்கலாம். எல்லாருமே சரி, மக்கள் அறிந்தவர்கள், மக்கள் பணியில ஏற்கனவே செய்தவர்கள், இல்லை ஏற்கனவே போட்டியிட்டவர்கள், எல்லோருக்கும் பரிச்சயமானவர்களே இறக்கி இருப்பதனால அவங்க முகத்துக்கென்று ஒரு வாக்கு இருக்குது, பாஜகவுக்கென்று ஒரு வாக்கு இருக்கிறது, அண்ணாமலைக்கென்று ஒரு வாக்கு இருக்கிறது, அதிமுக திமுகவுக்கு எதிர்ப்பா இருக்கக்கூடிய வாக்குகள் இருக்கிறது, இந்துக்கள் வாக்கு இருக்கிறது. இப்படி பலகட்ட ஆதரவு வாக்குகள் பாஜகவுக்கு இருப்பதனால பாஜக இரண்டாம் இடம் வரும் என்ற ரிப்போர்ட் அண்ணாமலைக்கு கொடுத்துருக்குறாங்களாம்பா.
ஆனால் அதிமுகவுக்கு வட மாவட்டங்களோ அல்லது கொங்கு மாவட்டமோ அல்லது தெற்கு மாவட்டமோ கிழக்கு மாவட்டமோ நான்கு பக்கத்திலும் அதிமுகவுக்கான ஆதரவு செம்மையா இருப்பதாகவும் அதுதான் இரண்டாம் இடம் வரும் என்றும் தகவல் தெரிவிக்கிறாங்க. குறிப்பா ஈரோடு மற்றும் கள்ளக்குறிச்சியில அதிமுக வெற்றியே பெறும் என்று தீர்க்கமாக அடித்து சொல்லப்படுகிறது. இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் தான் ஏன் ரெண்டாவது இடம் வருவோமா இல்லையே என்று பார்க்க வேண்டும். உங்க எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு கூட வந்து நம்முடைய ஓபிஎஸ் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போது ராமநாதபுரத்துல நான் கண்டிப்பா வெற்றி பெறுவேன் அப்படின்னு அடித்து சொல்லியிருக்கின்றார். இப்படி அடித்து சொல்லியிருப்பதனால ஒருவேளை வெற்றி பெற்று விட்டார் என்றால் அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் குழப்பமடைவார்கள். இப்போ பாஜக அதிமுக பிடுங்கி பன்னீர்செல்வத்தை கொடுக்குமா இல்லை எடப்பாடி பழனிசாமி கிட்டே விட்டுருவாங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறி வச்சாச்சு பாஜக. கண்டிப்பாக ஏதாவது ஒரு கட்சியை அழித்தாதான் அவங்க மேலே வர முடியும். அதனால அதிமுகவுக்குள்ள வந்து ஏதாவது கலவரத்தை ஏற்படுத்துவாங்களா? ஒருவேளை பன்னீர்செல்வத்துக்கிட்ட அதிமுக போதுன்னா பன்னீர்செல்வத்தை போய் காக்கா பிடிக்கலாமா இல்லையா எடப்பாடி கூட இருக்கலாமா என்று குழப்பம் ஏற்படும். அதனால பன்னீர்செல்வம் வெற்றி என்பது அதிமுக தலைக்கு மேல தொங்கி இருக்கின்ற கத்தியா இருக்கிறது. அதுவும் இல்லாம இப்ப எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம். பன்னீர்செல்வம் தான் உள்ளுக்குள்ளே இருந்து எதிராளிக்கு வேலை பார்த்து சதி வேலை செஞ்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி மீண்டும் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகக்கூடாது என்று சொல்லிட்டு அவர் இருந்ததுனால தான் அதிமுக தோல்வி அடைஞ்சு போச்சு, இல்லைன்னா அதிமுக வெற்றி பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்ப மட்டும் இந்த தருணம் மட்டும் எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கின வாக்கை விட கொஞ்சம் குறைவா வாங்கினான்னு வச்சுங்களேன், அவர் சோழி முடிஞ்சுது. உடனடியாக பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்களா, நான் இருக்கும்போது தாங்க அதிமுக வெயிட்டு, அதிமுக விழுந்த வாக்கு எனக்கான வாக்கு தாங்க அது அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கின வாக்கையும் இப்போ வாங்கின வாக்கையும் ஒப்பிட்டு நான் இல்லாத போது பத்தியா அதிமுக வாஷ் அவுட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சி போச்சு பார்த்தீங்களா. அதாங்க சொன்னேன், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட என் பக்கத்துல தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு நான் சொன்னங்க எத்தனையோ முறை, நீங்க கேட்கவே இல்லை. நான் எல்லாத்தையும் பார்த்துக்குவேன் என்று சொல்லிட்டு காசு கொடுத்து ஒட்டுமொத்த நிர்வாகியும் விலைக்கு வாங்கி பொதுச் செயலாளர் ஆனாரு. ஆனா தொண்டர்கள் கைவிட்டாங்க பாத்தீங்களா. நான் இல்லாததுனால தான் அதிமுக பெரிய வாக்கு வங்கியை பெற முடியாம அற்ற பிளாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ரிசல்ட் வருவதற்கு உள்ளாகவே களத்துல இறங்கி யார் இரண்டாம் இடம் என்று தேடி அலசி பார்த்து ரிப்போர்ட் எடுத்திருக்கிறாரு. எல்லா சர்க்கிள்லையும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமான ரிசல்ட் தான் வந்திருக்கிறதா. அவரை பொறுத்த வரைக்கும் பாஜக களத்திலே இல்லை என்ற தகவல் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்திருக்கிறதா. சீமானுக்கு இந்த முறை வாக்கு சதவீதம் பொறுத்த வரைக்கும் மூணு புள்ளி ஆறு ஏழு சதவீதம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ரிப்போர்ட்டும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்திருக்கிறதா. ஸோ சீமானை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக வாக்கு சதவீதம் குறைந்தால் அதிமுக கூட்டணியை நாடி வருவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதையும் சேர்த்து எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கிறாரு. மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி கையில் கிடைத்திருக்கின்ற ரிப்போர்ட் பிரகாரம் அதிமுக இரண்டாம் இடம். அண்ணாமலை கையில் கிடைத்திருக்கின்ற ரிப்போர்ட்டின் அடிப்படையில் பாஜக இரண்டாம் இடம். கூட்டணி கட்சி தலைவர்களும் கூட்டணியும் அண்ணாமலை அதிரடியும் பாஜகவுக்கு ஆதரவு வாக்குகளும் அந்த கட்சியை இரண்டாம் இடம் தூக்கி போய் நிறுத்தியிருக்கிறதா. மூணு சதவீதத்திலிருந்து இன்னைக்கு பாஜக இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை அள்ளுமா? எப்படி எடப்பாடி பழனிசாமி ஒட்டுமொத்த நிர்வாகிகளை கூப்பிட்டு தங்களுடைய ஆபீஸ்ல ஆலோசனை நடத்தினாரோ அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் தன்னுடைய நிர்வாகியை கூப்பிட்டு டி நகரில் இருக்கக்கூடிய தன் அலுவலகத்தில் ஆலோசனை நடத்தலாம் என்று நினைச்சாராம். ஆனா திடீரென ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ஆலோசனை கூட்டமானது தள்ளி வைக்கப்பட்டு விட்டது. ஆனா தேர்தல் வேலைக்காக ஒரு அலுவலகத்தை அயனாவரத்தில் தொடங்கினாங்க அண்ணாமலை. அந்த இடத்துல ஒட்டுமொத்த பேரையும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தலாமா என்று ஆலோசனை இருக்கின்றாராம். இதற்கிடையில அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்து கோயம்புத்தூர்ல ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் மத்தியிலும் சரி, காரியதரிசிகள் மத்தியிலும் சரி, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தேர்தல் பணி சிறப்பு ஆற்றினீங்க, அவங்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்க வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு ரெடி ஆகணும். இன்னும் வந்து ஐநூறு நாள் தான் இருக்கிறது. இந்த ஐநூறு நாளுக்குள்ளாக நாம ஒட்டுமொத்த பேரும் தயாராக வேண்டும். குறிப்பா நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பல இடங்கள்ல வந்து பூத்து கமிட்டி போடலை. ஏதோ கூட்டணி இருந்ததுனால அந்த கூட்டணி மூலமாக ஏதோ நம்ம வாக்குகளை பெற்றிருக்கின்றோம். ஆனா நம்ம கட்டமைப்பு இல்லை என்றால் நீண்ட காலத்துக்கு அரசியல் பண்ண முடியாது. அதனால பூத் ஏஜென்ட்டுகளை இப்போதே சட்டமன்ற தேர்தலுக்காக ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, அதே மாதிரி முக்கிய காரியதர்சிகளை பொறுத்த வரைக்கும் வட இந்தியா பிரச்சாரத்துக்காக போங்க. வட இந்தியா பிரச்சாரத்தில் போயிட்டு மக்களிடையே அவங்க எப்படி பிரச்சாரம் பண்றாங்க, மக்களுடைய ஆதரவை எப்படி பெறுகின்றார்கள், அங்கே அரசியல் நிலவரம் எப்படி இருக்குது என்று அனுபவம் பெறுங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பொறுத்த வரைக்கும் ஆலோசனை வழங்கியிருக்கின்றாராம். ஏற்கனவே வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தெலுங்கானா முழுவதும் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசத்தில் போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அண்ணாமலை அவர்களும் வந்து உத்தரப்பிரதேசம், தெலுங்கானா இது போன்ற இடங்களில் பிரச்சாரத்துக்கு அவரும் கிளம்ப போறாருங்க. கோயம்புத்தூர்ல வந்து தொண்டர்களிடையே பேசினது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்ததாம். கோயம்புத்தூர் அண்ணாமலை வெற்றி பெறுவார்களா அப்படின்னு கேட்கும்போது கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் இரண்டாம் இடம் பெறுகின்றார். அங்க திமுக வெற்றி பெறுகிறதா. திமுகவில் களப்பணி ஆற்றின டிஆர்பி ராஜாவுடைய வேலை ரொம்பவே பாராட்டத்துக்குரியதாக இருந்ததுதான். திமுகவை மெச்சி இருக்கிறது. ஸோ ஒட்டுமொத்தமாக பாஜக அதிமுக ஒரு தொகுதி கூட வெற்றி பெறாது என்று தான் சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க, நம்ம கருத்தின்படி யார் இரண்டாம் இடம் வருவாங்க? அவங்கவுங்க ரிப்போர்ட்டு அவங்கவுங்க தான் ரெண்டாம் இடம் வருவாங்கன்னு சொல்லியிருக்குது. உங்க கருத்து என்னங்க? நன்றி.